குடும்பத்தில் துன்பங்கள் நீங்கவும் வேலை வாய்ப்பு கடன் தொல்லை நீங்கவும் கந்தசஷ்டி விரதம் கடைபிடிப்பது நல்லது. முருகன் அருள் வேண்டி பக்தர்கள் இருக்கும் விரதங்களுள் மிகவும் சிறப்புடையது சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் இருந்தால் நம் உள்ளத்தில் இறைவன் குடிக்கொள்வான் என்பது நம்பிக்கை. கந்தசஷ்டி தினத்துக்கு முன் வரும் பிரதமை முதல் 6 நாட்களும் உமிழ் நீரும் உள்ளே விளங்காதவாறு நோன்பிருந்து விரதத்தை இருப்பது ஒரு முறை. அவ்வாறு இயலாதவர்கள் அந்நாட்களில் ஒரு முறை வீதம் 6 மிளகையும் 6 கை நீரையும் அருந்தலாமா. உயிர் உணர்ச்சி வளர்க்கும் விரதமாக இது காணப்படுகிறது. எனவே உப்பு நீர், எலுமிச்சம் பழச்சாறு, நாரத்தம் பழச்சாறு, இளநீர் முதலியவற்றை கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் அருந்தக்கூடாதா. சஷ்டி 6 நாட்களும் கந்த புராணம் படிப்பது என்பது ஒரு வகை வழிபாடாக இருக்கிறது. பாம்பன் ஸ்ரீமத் குமர குருபரதாச சுவாமிகள் கந்தபுராணத்தின் சுருக்கமாக முதல்வன் புராண முடிப்பு என்னும் 10 பாடல்களை அருளியிருக்கிறார். இதனை பாராயணம் செய்தால் முழு கந்த புராணத்தையும் பாராயணம் செய்த பலன் கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள். மேலும் குமர குருபர சுவாமிகள் பாடியுள்ள கந்தர் கலிவெண்பாவும் கந்த புராணத்தின் சாரமாகும். பிரதமை தொடங்கி சஷ்டி முடிய 6 நாட்களும் எதுவும் சாப்பிடாமல் விரதமிருந்து வள்ளி மணவாளனை பூஜை செய்பவர்களும் இருக்கிறார்கள். 6 நாட்களும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் சஷ்டி அன்று மட்டுமாவது எதுவும் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. வேண்டுவனையாவும் தரும் இந்த விரதத்தை எப்படி நாங்கள் கடைபிடிப்பது? கந்தசஷ்டி தினம் முதல் சூரசம்ஹாரம் வரை மிக எளிமையான சைவ உணவினை குறைந்த அளவில் உட்கொண்டு எப்போதும் முருகனின் சிந்தனையிலேயே விரதம் இருக்க வேண்டுமா? பொதுவாக விரத தினங்களில் மக்கள் சைவமாக இருந்தால் போதும் என்று எண்ணிக்கொண்டு பலகாரங்களை விருப்பமாக உண்ணுகின்றார்கள். ஆனால் விரதத்தை நியமத்தோடு கூடியதாக இருப்பதே முழு பலனையும் தருகிறது. கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் மதிய உச்சி வேளையில் ஒரு பொழுது மட்டும் பச்சை அரிசி உணவு தயிர் சேர்த்து உண்ண வேண்டுமா? காலை மற்றும் இரவில் பால் பழங்கள் மட்டும் சாப்பிடலாமாம். ஆனால் வயோதிபர்கள், நோயாளிகள் ஆகியோர் விரதத்தின் போது அவரவர் உடல் நிலைக்கு தக்கபடி நடந்து கொள்ள விதிவிலக்கு இருக்கிறது. காலை மாலை ஆகிய இருவேளையும் நீராடுவது நல்லதா. காலை மாலை வழிபாட்டின் போது அவசியம் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வதோ அல்லது கேட்கவோ செய்ய வேண்டுமாம். 6 நாட்களும் அருகில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்வதும் கந்தபுராணத்தை கேட்பதும் அவசியமா. சூரசம்ஹார தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு அவரவர் வழக்கப்படி நெற்றிக்கு விபூதி, சந்தனம், குங்குமமிட்டு பூஜை அறையில் வழக்கமான இடத்தில் திருவிளக்கினை ஏற்றி குல தெய்வத்தை மனதார கும்பிட வேண்டுமாம். பிறகு சஷ்டி விரதம் இருந்ததன் பலன் கிட்ட அருள் வேண்டும் என்று பிள்ளையாரிடம் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டுமா. முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரத நாட்களில் முடிந்தவரை ஓம் முருகா என்று ஜபிப்பதும் நன்மை தருகிறதா. முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரத நாட்களில் முடிந்தவரை ஓம் முருகா என்று ஜபிப்பது நன்மை தரும் என்றும் சொல்லுகிறார்கள். முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரத நாட்களில் சூரசம்ஹாரத்தை பார்த்த பிறகு நீராட வேண்டியது அவசியம் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. கந்தசஷ்டி விரதத்தை அனுஷ்டித்தால் வேலவன் அருள் மனப்பேறு, மகப்பேறு, நல்வாழ்வு, ஆரோக்கியம், ஆயுள், புகழ், செல்வம் என்று நீங்கள் வேண்டிய யாவும் நிச்சயம் கைகூடும் என்பதும் நம்பிக்கையாகிறது. நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் வாழ்வில் நிறையும். நம் பிறவி பிணி நீங்கி முருகனருள் எப்போதும் துணை நிற்க கந்தசஷ்டி விரதம் வழி செய்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.